செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள TAMBARAM பகுதி என்பது சென்னை மாநகரின் ஒரு அங்கமாக விளங்குகிறது. இதில் சென்னையின் நுழைவு வாயிலாக அமைந்துள்ள TAMBARAM வளர்ந்து வரும் நகராக உள்ளது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏரிகள் உள்ள நிலையில் இந்த ஏரி நீர் பாசனத்தை நம்பியே அங்கு விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. TAMBARAM நகராட்சியில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் பெரிய ஏரிகளும் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் சிறு சிறு ஏரிகளும் உள்ளன. இதில் பல்வேறு ஏரிகள் ஆக்கிரமிப்புகளின் காரணமாக சுருங்கிக் கொண்டாலும் மீதமிருக்கும் சொற்ப ஏரிகளை ஆகாயத்தாமரை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளன. குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் இந்த ஏரி குளங்களில் கலந்துள்ளதால் மாசடைந்து வருகிறது. குறிப்பாக நிலத்தடி நீர் கடுமையாக மாசடைந்து வருவதால் TAMBARAM பகுதியில் வசிப்பவர்கள் நோய் தொற்றுகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த கொடுமைகளை பொதுப்பணித்துறையும் சரி, TAMBARAM மாநகராட்சியும் சரி, இரண்டுமே கண்டுகொள்ளவில்லை என்பதே பொதுமக்களின் வேதனைகளில் ஒன்றாக உள்ளது. ஏரிக்கரை ஓரங்களில் வசிப்போர் கழிவுப் பொருட்களை வீசி வருவது இதற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. வருடந்தோறும் செங்கல்பட்டு பகுதியில் உள்ள ஏரிக்கு வெளிநாட்டு பறவைகள் வருவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு ஏரி முழுவதும் கழிவுநீர் கலந்துள்ளதால் பறவைகள் வருகை கணிசமாக குறைந்துள்ளது. இதனை துறை சார்ந்த அதிகாரிகள் உடனே தலையிட்டு கழிவு நீர் கலப்பதை தடுக்க வேண்டுமென TAMBARAM பகுதியினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் கிட்டத்தட்ட ஏரிகளின் மாவட்டமே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஏரியை இப்போ வந்து கவனிக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏரி கூட ஒரு இந்த மாநகராட்சியும் சரி பொதுப்பணித்துறையும் சரி கவனம் செலுத்துறதில்ல. காரணம் கேட்டிங்கனாக்கா எல்லா இடத்துலையுமே கழிவுநீர் தான். இந்த பாதாள சாக்கடை திட்டம் அமுல்படுத்திருக்காங்க. ஆனால் அமுல்படுத்தி இந்த ஏரியில் கழிவுநீர் கலக்கு தான் எப்படின்றது தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பொதுமக்களும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஏரியில் தான் வந்து கழிவுநீரை கொட்டுறாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் அது இதுன்னு பாட்டு இந்த கோழி கழிவுகள் எப்படி தான் இதில் வருதுன்றது எனக்கு தெரியல. இதை யார் மானிட்டர் பண்ணணும்? மாநகராட்சி நிர்வாகமும் பொதுப்பணித்துறை தான். பொதுப்பணித்துறை என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
வசதி படைத்தவர்கள் பலரும் ஏரிகளை ஆக்கிரமித்து நீர்நிலைகளை அழித்து வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் மீதமுள்ள சொற்ப ஏரிகளை காப்பாற்றுவது அரசின் தலையாய கடமை. எனவே TAMBARAM மாநகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை உடனடியாக சீரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கழிவுநீர் கலக்காத வகையில் ஏரியை பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பாதாள சாக்கடை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் இன்றும் பல்லாவரம், குரோம்பேட்டை சுற்றுப்புற பகுதியில் கழிவுநீர் அங்கே தேங்குகிறது. மழைநீர் கால்வாய் வழியாக தான் இந்த கழிவுநீரெல்லாம் வந்து நீர்நிலைகளில் போய் சேருது. அந்த நீர்நிலைகள் மாசுபட்டு ஆகாய தாமரை முளைத்து நாசமாயிடுச்சு, பாழாயிடுச்சு. இது குறித்து பல்லாவரம் நகராட்சி, அப்போ இருந்தது பல்லாவரம் நகராட்சி, தற்போது TAMBARAM மாநகராட்சி, செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அங்கே இருக்கிற பிடபிள்யூடி படப்பை கீழ்ப்பாலாறு திட்டம், அவங்க தான் இதெல்லாம் கவனிக்கணும். அவங்க கவனிக்கிறது இல்லை ஃபுல்லாகவே.
மாலை முரசு செய்திகளுக்காக TAMBARAM செய்தியாளர் டேனியல்.